வணக்கம் நண்பர்களே. நம்ம வெப்சைட்ஸ் அப்படிங்கிற நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், கூகுள் ப்ளஸ்ஸாக இருக்கலாம், ஜிமெயிலாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வெப்சைட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி வெப்சைட்ஸ் அப்படிங்கிற நம்ம ஏதோ ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்ம ஆன்லைனில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் சரி, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வெப்சைட்ஸாக அன்றாட யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்மளுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரியறதில்ல. ஏன்னா நம்மளுக்கும் அந்த வெப்சைட்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படலாம். ஃபஸ்ட் நம்மளுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சது நம்மளுக்கு அந்த வெப்சைட்ஸ் எந்த வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வெப்சைட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட வெப்சைட்ஸும் இருக்குது. எல்லா கம்பெனிஸும் வெப்சைட் வச்சுக்கிறாங்க. மிக மீடியம் லெவல் கம்பெனியில் ஆரம்பித்து பெரிய கம்பெனிஸ் வரைக்கும் எல்லாம் வெப்சைட் ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் புதுசாக ஆரம்பிக்கிற கம்பெனிஸ்கிட்ட மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியாமல் அதை புறக்கணிச்சிடுறாங்க. ஃபஸ்ட் நம்ம வெப்சைட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். வெப்சைட்டோட மெயின் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ப்ராடக்டை நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறப்பவும் இருந்த இடத்துலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்மளுக்கு தேவையான தகவல்கள் எந்த தகவலாக இருந்தாலும் நம்ம இருந்த இடத்துலேருந்தே கூகுள், யாஹூ, பிங் இந்த மாதிரி சர்ச் இன்ஜின்ஸ் மூலமாக சர்ச் பண்ணி பார்த்து நம்மளுக்கு தேவையான தகவல்களை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான அவங்களோட ப்ராஜெக்ட்ஸுக்கு தேவையான விஷயங்கள், அவங்களோட படிப்புக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி நோட்ஸ் எல்லாமே வந்து இன்டர்நெட்லேருந்து சர்ச் பண்ணி பார்த்து எடுத்துக்குவாங்க. இப்போ நம்மளே ஒரு ப்ராடக்ட் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ, இப்போ நம்மளுக்கு ஒரு மொபைல் ஃபோனே வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ மொபைல் ஃபோனே நம்மளுக்கு வேணும். இப்போ வந்து நம்ம அந்த மொபைல் ஃபோனில் வந்து இப்போது நம்மளோட ரெக்யூர்மெண்ட்ஸ் தான். எந்த கம்பெனி அப்படிங்கிறது வந்து அடுத்த பட்சம். ஃபஸ்ட் நம்மளோட ரெக்யூர்மெண்ட்ஸ் எந்த மொபைல் ஃபோன் எந்த மொபைல் மாடல் பூர்த்தி பண்ணுதோ அதை தான் நம்ம அதை எடுப்போம். ஃபஸ்ட் நம்ம எந்த மொபைல் நம்ம ரெக்யூர்மெண்ட்ஸை பூர்த்தி பண்ணணும்னு நம்ம செக் பண்ணோம் இல்லைங்களா? ஒரு கடையில் இருக்கிற மாடல் இன்னொரு கடையில் இருக்காது, இந்த கடையில் கிடைக்கிற கம்பெனியோட மாடல் இன்னொரு கடையில் கிடைக்காது, அப்படி இருக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த அதையும் ஒரு சர்வீஸாகவும் ஒரு சிலர் எடுத்து பண்ணுறாங்க. அதாவது இப்போ அந்த மொபைல் ஃபோனே வாங்க போகிறோம்னா, மொபைல் ஃபோனோ கேமராவோ டிஷர்ட்டோ வாங்க போகிறோம்னா, நம்ம வாங்க போகிற கடையில் வந்து அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே லிஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அவைலபிள் இருக்கிற, அதான் அந்த கம்பெனியோட ப்ராடக்ட் என்னென்னலாம் அவைலபிள் இருக்கோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்க உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதே அவங்க அனுப்ப போகிறது கிடையாது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு நாள் கழித்து உங்களுக்கு கொரியரில் டெலிவரி பண்ண போகிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம் இல்லைங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த கேமராவே வாங்குறீங்க. இந்த கேமராவில் நம்ம ரெக்யூர்மெண்ட்ஸுக்கு தகுந்த கேமரா மாடல்ஸ் எத்தனை மாடல் இருக்குது, அதில் எத்தனை கம்பெனி கொடுக்குறாங்க, ஒவ்வொரு மாடலோட ஃபியூச்சர்ஸ் என்ன, ஒவ்வொரு மாடலோட ப்ரைஸ் என்ன, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட்லேயே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரி வெப்சைட்ஸ் வந்து பிரபலமாச்சு.
இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் தானே, வெப்சைட்டோட இம்பார்ட்டன்ட் தானேங்க இது. ஏன்னா இது பிரபலமாக இருக்குது, இது ஒரு முக்கியமான காரணம். ஒரு கடையில் போய் நீங்கள் இது எல்லாமே செக் பண்ணுறதுக்கு ஒரு நாளே ஆகும். ஆனால் வெறும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் இதை வந்து செக் பண்ணி முடிச்சிடலாம் இல்லைங்களா? ஒரே இடத்துல நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்தே செக் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ஆன்லைன்லேருந்து ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் அட்வான்டேஜ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி. இப்போ நீங்கள் ஒரு வெப்சைட் உருவாக்குறீங்க, இப்போ நீங்கள் டீச்சர் சம்மந்தமான ஒரு வெப்சைட் உருவாக்குறீங்கன்னா அந்த வெப்சைட் நீங்கள் டீச்சர்ஸுக்கு தகுந்த நியூஸு, இப்போ டீச்சர்ஸுக்கான ஜாப் வேகன்சி இருக்கிற ஏரியாஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணுறீங்கன்னா இப்போ உங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்து வந்து பயனடைஞ்சிக்கலாம் இல்லைங்களா? டீச்சர்ஸ் அப்படின்னு இல்லை, எல்லா ஒவ்வொரு ஜாப் கம்யூனிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப், அதாவது ஒவ்வொரு ஜாப் ஓரியன்டாக ஒரே ஜாப் செய்கிறவங்க, இப்போ ஒரே வந்து இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கம்யூனிட்டி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கம்யூனிட்டி, இப்போ ஒரே ஏரியாவில் இருக்கிற பீப்புள்ஸ்க்கான கம்யூனிட்டி, இந்த மாதிரி அவங்க இப்போ நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்கன்னா இப்போ ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆகுதுன்னா அதை வந்து நீங்கள் உங்கள் வெப்சைட் மூலம் ஷேர் பண்ணுறீங்கன்னா அந்த உங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிறதா அந்த எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுமே அதை பார்த்து பயன்பெறுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணுறாங்க, இல்லை உங்களுக்கு புதுசாக ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை உங்கள் வெப்சைட்டில் ஷேர் பண்ணாங்க, உங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாமே பார்த்து பயனடைவாங்க இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி மாதிரியான வெப்சைட்ஸோட அட்வான்டேஜ். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அது ட்ரிக்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ டிப்ஸ், ஹெல்த் டிப்ஸாக இருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் சம்மந்தமான டிப்ஸாக இருக்கலாம், கம்ப்யூட்டரில் வர ப்ராப்ளம்ஸ் ரெடி பண்ணுற டிப்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு எலக்ட்ரானிக்ஸ், இல்லை ஒரு டிவியில் வர ப்ராப்ளம்ஸ் ரெடி பண்ணுறது, ஒரு கேமராவை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா ஏதோ ஒன்று நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கான வெப்சைட்ஸ் ஆரம்பிக்கலாம். இது ஒரு இம்பார்ட்டண்ட், வெப்சைட்டோட இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி உங்கள் கவிதைகளை, கட்டுரைகளை இதெல்லாம் கூட நீங்கள் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் உங்கள் வெப்சைட்ஸ் மூலமாக. இது நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதான் அவங்களோட கவிதைகளை ஷேர் பண்ணுறதுக்குனே வெப்சைட்டு, அவங்களோட கட்டுரைகளை ஷேர் பண்ணுறதுக்குனே வெப்சைட்டு. இப்போ நியூஸ் வெப்சைட் பார்த்துருப்பீங்க, தினமலர், தினமணி, இந்த மாதிரி வெப்சைட்ஸ் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே ஷேர் பண்ணாங்க. அவங்க சின்ன சின்ன கவிதைகள், கட்டுரைகள், அதே மாதிரி டெய்லி நியூஸ், மெயின் வந்து நியூஸ் தான், ஸ்போர்ட்ஸ் நியூஸ், இந்த மாதிரி எல்லா நியூஸுமே வந்து அவங்க வெப்சைட்டில் ஷேர் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து அவங்க நியூஸ் வந்து பேப்பர் மூலமாக மட்டுமே போகாமல் இப்போ எல்லாமே இன்டர்நெட் அப்படிங்கிறத யூஸ் பண்ண ஆரம்பிச்சுனங்காட்டி வெப்சைட்டு மூலமாகவும் அவங்க நியூஸை வந்து மக்களுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா வெப்சைட்டுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருந்ததுங்காட்டி அந்த பெரிய நியூஸ் கம்பெனிகளே வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பேப்பரில் நியூஸ் படிக்கிறவங்கள விட இந்த மாதிரி வெப்சைட்டில் நியூஸ் படிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வெப்சைட். உங்கள் பிஸ்னஸ் வெப்சைட் அப்படிங்கிறது என்ன? உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான வெப்சைட். இப்போ நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் பண்ணுறீங்க அப்படின்னு பீப்புளுக்கு எப்படி தெரியும்? ஏதோ துண்டு பிரசுரம், இந்த நோட்டீஸ் அப்படிங்கிறாங்க. அந்த நோட்டீஸ் மாதிரி நீங்கள் பேப்பர்ஸில் இந்த நியூஸ் பேப்பர் போடுறவங்க நியூஸ் பேப்பரை கூட ஒன்றா வச்சு கொடுத்துக்கிறது, இல்லை அங்கங்கே பேனர் கட்டுறது, அது மட்டும் இல்லாமல் டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறது, நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி கொடுக்கறது மூலமாக தெரிய வரும். ஆனால் இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கு நல்லா எல்லா பிஸ்னஸுக்கும் காமன் இதுதானே அட்வர்டைஸ்மெண்ட் மெத்தட்னா இவ்வளோ தானே. அது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நெட் அப்படிங்கிறது எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்காட்டி கூகுளில் போய் இது என்னென்னு சர்ச் பண்ணுறாங்க. உங்கள் பேனரோ இப்படி இப்படி சர்ச், உங்கள் பேனரையோ இல்லை அட்வர்டைஸ்மெண்ட்டோ சர்ச் பண்ணுறது இல்லையா இல்லைங்களா? Real estate business in real estate brokers in Chennai, இல்லை mobile sales and service in Chennai, Dell laptop sales and service in Chennai, இந்த மாதிரி தானே சர்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சர்ச் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருந்தால் மட்டுமே தானே நீங்களும் அதில் லிஸ்ட் ஆவீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து ஒரு வெப்சைட் தேவைப்படுது. இப்போ உங்கள் கஸ்டமருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு தாட்டி நாங்கள் இந்தந்த சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து உங்கள் வெப்சைட்டில் நீங்கள் கொடுக்குற சர்வீசஸ் என்ன என்ன கொடுக்குறீங்க, உங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் இது, இது வரைக்கும் நீங்கள் முடித்த ப்ராஜெக்ட்ஸ் இது, உங்கள்கிட்ட கரண்ட்டாக நீங்கள் அந்த உங்கள் சர்வீஸ் எந்த மாதிரி இருக்கும், எவ்வளோ நாளில் முடித்து கொடுப்பீங்க, இது வரைக்கும் பண்ண கஸ்டமர்ஸுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முடித்து கொடுத்துக்கிறீங்க, அதோட சாம்பிள்ஸ் இதோ, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வெப்சைட்லேயே சொல்லிட்டீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒவ்வொரு தாட்டியும் உங்களை செக் பண்ண வேண்டியது. அதாவது உங்களை நீங்கள் முடிச்சதை காட்டுங்க, நீங்கள் எந்த அளவுக்கு முடிச்சு கொடுப்பீங்க, எவ்வளோ நாளில் முடிச்சு கொடுப்பீங்க, உங்கள் ப்ரைஸ் என்ன, கொட்டேஷன் கொடுங்க அப்படின்னு உங்களை ஒவ்வொரு தாட்டியும் வந்து கஸ்டமர்ஸ் தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை. அவங்களே ஆன்லைனில் உங்கள் வெப்சைட்லேயே பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓ, இவங்க இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுக்கிறாங்களா, இந்த அளவுக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க, இவங்க முடிச்ச ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னா நம்ம ப்ராடக்ட் இந்த அளவுக்கு நம்மளுக்கே இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக முடிச்சு கொடுப்பாங்க. இவங்களோட அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டே ஆன்லைன் செல் பண்ண, ஓ இவங்க ப்ராடக்ட் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு அவங்க ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்குவாங்க, ரிவ்யூ பார்த்துட்டு உங்கள்கிட்ட டைரெக்டாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான மேன் பவரும் கம்மியாகுது. ஒருத்தர் ஆள் ஒரு 10 பேர்த்த வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இப்படி தான் நம்ம ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற ட்ரைனிங் கொடுத்து பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியான வேலை இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ சேரிட்டியோ இல்லை ஏதோ பெரிய சோசியல் சர்வீஸோ பண்ணிகிட்ருக்கலாம். ஆனால் அது வந்து பீப்புளுக்கு தெரியறது எப்படி தெரியும்? நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடாக போய் சொல்லிகிட்டு இருக்க முடியல. உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி அந்த வெப்சைட்டில் வந்து நாங்கள் இந்த சர்வீஸ் கொடுக்குறோம், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள், இல்லை நாங்களும் இந்த சோசியல் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம், நீங்களும் எங்கள் கூட ஜாயின் பண்ணி நீங்களும் சோசியல் சர்வீஸ் பண்ணுறாப்புல இருந்தால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு இந்த வெப்சைட்ஸ் யூஸ் ஆகுது. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை எல்லா சோசியல் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை பர்சனல் யூஸுக்காக இருக்கட்டும், வெப்சைட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளோட ஓன் பர்சனல் வெப்சைட்னா எப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். விசிட்டிங் கார்டில் நம்ம குறிப்பிட்ட இன்ஃபர்மேஷன் தான் போட முடியும் ஒரு சின்ன விசிட்டிங் கார்டில். ஆனால் நம்ம வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து வெப்சைட்ஸ் அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ் பீப்புள் அப்படிங்கிறவங்க இப்போ தனியாக ஒர்க் பண்ணுறவங்க, இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணுறவங்க. ஏன்னா பிஸ்னஸ் வெப்சைட்டை பற்றி நம்ம முதல்ல பார்த்தோம். இப்போ வந்து இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பராக இருக்கலாம், இல்லை சாஃப்ட்வேர் டெஸ்ட் பண்ணுறவங்களா இருக்கலாம், நகை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் சமையல் பண்ணுறவங்களா இருக்கலாம். இப்போ உங்களை பற்றி ஒரு உங்கள் வெப்சைட்டில் போடுறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சமையல் பண்ணுறவங்களாவே இருக்கீங்கன்னு வைங்க, உங்களை பற்றி உங்கள் வெப்சைட்டில் என்னால் இந்தந்த டிஷ்ஷெல்லாம் வந்து நீங்கள் குக்கு, என்னால் வந்து இந்த டிஷ்ஷெல்லாம் என்னால் பர்ஃபெக்டாக செய்ய முடியும், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் வந்து இந்தந்த ஏரியாவில் வந்து என்னால் ஒர்க் பண்ண முடியும், இந்த டைம் டு இந்த டைம் என்னால் ஒர்க் பண்ண முடியும், நான் இந்தந்த பர்டிகுலர் டிஷ்ஷில் வந்து நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். நகை செய்கிறவங்களா இருந்தால் நான் இந்தந்த நகையெல்லாம் வந்து என்னால் பர்ஃபெக்டாக செய்ய முடியும், இதோ நான் செஞ்ச நகையோட சாம்பிள்ஸ் அப்படின்னு அதோட ஃபோட்டோஸ் வந்து உங்கள் வெப்சைட்டில் பேஸ்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து உங்களோட கான்டாக்ட் பேஜில் உங்கள் கான்டாக்ட் அட்ரஸும் அங்கே வந்து அவங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணால் உங்களுக்கு இமெயில் வர மாதிரியும் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ மேப் மூலமாகவே நம்ம உங்கள் கான்டாக்டர்ஸ் பேஜ்லேயே காமிச்சிடலாம். இப்போ நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவே இருக்கிறீங்கன்னா, அதாவது சாஃப்ட்வேர் டெவலப்பராகவே இருக்கிறீங்கன்னா, என்னால் வந்து இந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண முடியும், நீங்கள் என்னென்ன அதாவது எந்தெந்த கேட்டகரியில் வந்து ASPயா இல்லை PHP, Perl, Python இந்த மாதிரி எந்த ப்ரோக்ராமில் வந்து உங்களால் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களால் வந்து இது வரைக்கும் நீங்கள் பண்ண சாஃப்ட்வேர்ஸோட டெமோஸ் கொடுக்கலாம். இதான் நான் பண்ண சாஃப்ட்வேர்ஸ், இந்த சாஃப்ட்வேர்ஸ் எப்படி ஒர்க்கானு பாருங்கள், இது வந்து இதுக்கு முன்னாடி நான் பண்ண சாஃப்ட்வேர்ஸ், இந்த மாதிரி நான் சாஃப்ட்வேர்ஸ் இதோட குவாலிட்டியை டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். உங்களோட ப்ரைஸ் என்ன, உங்களோட ஃபிக்ஸ்டு சேலரி என்ன, இது எல்லாமே அதில் கொடுக்கலாம். ஏன்னா அது மூலமாக உங்களுக்கு ஒரு ஆர்டர்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லைங்களா. இவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்கிற வெப்சைட்ஸோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை வந்து சிம்பிளாக நீங்களே டிசைன் பண்ணுற மாதிரி, அதாவது டிசைன் பண்ணுறதுக்கான டூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே கொடுத்துருவோம். நீங்கள் ஒன் கிளிக்கில் ஒரு ஸ்கிரிப்ட் இன்ஸ்டால் பண்ணலாம். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ், அதாவது டெம்ப்ளேட்ஸ் அண்ட் தீம்ஸ் எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்கும். நீங்கள் அதை ஒன் கிளிக்கில் இன்ஸ்டால் பண்ணி சிம்பிளாக நீங்களே பண்ணுறதுக்கு வெறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாயிலிருந்து தான் சார்ஜஸ் ஆகும். அதாவது உங்கள் வெப்சைட்டோட நேமை புக் பண்ணுறதுக்கான செலவு ஒரு 500 ரூபா ஆகும். அதே மாதிரி உங்களுக்கான ஹோஸ்டிங்கை புக் பண்ணுறதுக்கான செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா ஆகும். மொத்தமாக உங்களுக்கு 1000 ரூபா செலவாகும். அதே நீங்கள் .inல புக் பண்ண மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு 200 ரூபா செலவு கம்மியாகும். ஒரு 800 ரூபா ரேஞ்சில் உங்கள் வெப்சைட் நீங்களே கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். அதே வந்து உங்களுக்கு நாங்கள் ப்ரொஃபஷனலாக டிசைன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 5000 ருபீஸ் செலவாகும். உங்கள் வெப்சைட் வந்து நாங்கள் ப்ரொஃபஷனலாக டிசைன் பண்ணி கொடுக்குறதுக்கு மொத்தமாக ஒரு 5000 ருபீஸ் ஆகும். ஒரு 4 டேஸில் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு வெப்சைட்ஸ் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9486854880. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வெப்சைட்ஸை நாங்கள் வந்து ஒரு 3 or 4 டேஸில் முடிச்சு கொடுத்துருவோம். அதில் நீங்களே உங்கள் வெப்சைட்டை டிசைன் பண்ணுறதுனாலும் 800 ருபீஸில் நீங்கள் உங்கள் வெப்சைட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்களே கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுக்கான டுட்டோரியல்ஸும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தருவோம். இல்லை அதுக்கான டுட்டோரியல்ஸ் ஏற்கனவே யூடியூப்பில் நிறையா இருக்குது. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களோட வெப்சைட்டை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான டுட்டோரியல்ஸ் நாங்களே வந்து கலெக்ட் பண்ணி கூட அனுப்புவோம். ஓகே, உங்களுக்கும் வெப்சைட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மற்றதை நாம ஃபோன் மூலமாகவோ சேட் மூலமாகவோ டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வெப்சைட் வேணாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிஸ்னஸ் செய்கிறப்ப அவங்களுக்கும் வந்து வெப்சைட்டோட இம்பார்ட்டன்ட் பற்றி தெரியாமல் இருக்கலாம் இல்லைங்களா? உங்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்த மாதிரி இருக்கும். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.